6 வயசு பாப்பாவுக்கு பாருங்கள், இது ரெடிமேடு சாரீ ரெடி பண்ணி வந்திருக்கு. சரிங்களா? இது இன்ஸ்கர்ட்டுக்கு பெல்ட்டு மட்டும் ரெடி பண்ணியிருக்காங்க. கட்டிக்கிறது எதுவும் வைக்கல, நம்ம ஒட்டிக்கிறது ரெடி பண்ண போகிறோம். சரிங்களா? ஒட்டிக்கிறது மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அடுத்தது இது ப்ளவுஸு, பிளாக் கலரு ப்ளவுஸ் வந்திருக்கு. பாருங்கள், ஒரு குட்டி பீஸு. எவ்வளோ மீட்டர் துணி இருக்கும்னு தெரியுமா? இது ஒரு அரை மீட்டர் துணி இருக்கும். ஆமாம், அரை மீட்டர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, 5 சென்டிமீட்டர் கம்மியாக இருக்குது. இதை நம்ம பாப்பாவுக்கு இருக்கிற துணியில் நம்ம ப்ளவுஸ் ரெடி பண்ண போகிறோம். சரிங்களா? இதே மாதிரி சேமாக நம்ம அரை மீட்டர் லைனிங் எடுத்துக்கலாம். பாருங்க, இதை வந்து கொஞ்சம் அயன் பண்ணி எடுத்துக்கலாம், ரொம்ப சுருக்கமாக இருக்குது.
பாப்பாவுக்கு 5 வயசு தான், அதுக்கு தகுந்த அளவுகள் தான் கொடுக்க போகிறோம்.
ஓகே ஓகே ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி ரெண்டாக மடித்து போட்டுப்பேன். பாருங்கள், இப்படி ரெண்டாக மடித்து போட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து பாப்பா ப்ளவுஸோட ஹைட் வந்து 11 இன்ச்சு. சரிங்களா? பாப்பா ப்ளவுஸோட ஹைட்டு 11 இன்ச்சு. நம்ம 11 இன்ச்சு அப்படியே எடுத்துக்கலாம். எதுவும் சேர்க்கலாம் வேணாம், நம்ம லைனிங் இது எதுவும் சேர்க்க வேணாம். சரிங்களா? அப்படியே எடுத்துக்கலாம். நான் அப்படியே ஸ்ட்ரெயிட் கோடு ஒன்று கொடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா ஷோல்டருக்கு, சரிங்களா, நம்ம ஷோல்டரு கொடுக்குறோம். பாப்பா கழுத்தோட அகலம் நம்ம பேக் சைடு ஊக்கு வைக்க போகிறோம். சரிங்களா? இது பேக் சைடுங்களா? பேக் சைடு ஊக்கு கொடுத்துடலாம். ஃப்ரண்ட்டுக்கு அப்படியே செப்பரேட்டாக தைக்க போகிறோம். 2 இன்ச்சு கழுத்து அகலம் கொடுக்குறேன். ஓகேங்களா? 2 இன்ச்சு கழுத்து அகலம். கழுத்தோட உயரம் வந்து 5 இன்ச்சு. கழுத்தோட உயரம் 5 இன்ச்சு கொடுத்துட்டு நம்ம ரவுண்ட் எடுத்துக்கிறேன். நான் ரவுண்டே வச்சுக்கலாம். சரிங்களா? ரவுண்டை வச்சுட்டு இது ஓப்பன் பண்ணி இது ஓப்பன் செய்து போகிறோம். சரிங்களா? இது பேக் பார்ட்டு அப்படியே திருப்பி போட்டு ஃப்ரண்ட்டுக்கு. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி இங்கே இந்த பாருங்கள், இந்த கோட்டுக்கு நேராக ஃபஸ்ட் கோட்டுக்கு நேராக ஃபஸ்ட் கோட்டெலாம் அப்படியே திருப்பி போட்டுக்கிறேன். டபுளாக வெட்டிக்கலாம், ஒரே வேலையை முடிஞ்சிடும். பாருங்கள், இது 11 இன்ச்சு இருக்குங்களா? இந்த 11 இன்ச்சு அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ இது ஃப்ரண்ட்டுக்கு, இது பேக்குக்கு, புரியுதுங்களா? இது ஃப்ரண்ட்டு பேக்குக்கு வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், 2 இன்ச்சு கழுத்தாகணும். ஃப்ரண்ட்டு நெக்குக்கு வந்து நெக்கோட ஹைட்டு 4 இன்ச்சு கொடுக்குறேன், சரிங்களா? 4 இன்ச்சு இப்படி பாக்ஸ் போட்டுக்கிட்டு பாப்பாவுக்கு வந்து ஷேப் கொடுக்குறேன். இந்த நெக்கு ஷேப்பு பாருங்கள், இப்படி கொடுக்குறேன். இந்த நெக்லஸ் ஷேப் வருது இல்லையா, இப்படி நெக்லஸ் ஷேப் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது ப்ளைனாக தான் தைக்க போகிறோம். லேஸு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இதுலேயே இந்த மாதிரி டிசைன் இருக்குது, ஸ்டோன் டிசைன் தான் இருக்குது. நம்ம எப்படி தைச்சிக்க போகிறோம் பாருங்கள். பாப்பாவோட ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு கொடுத்துக்கிறேன். ஹாம்கோல் உயரம் 5 வச்சுட்டு இப்படி எல் ஷேப் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? எல் ஷேப் கொடுத்துட்டு பாப்பாவோட மார்பு சுற்றளவு வந்து 26 இன்ச்சு, சுற்றளவு 26. அதில் 4ல் ஒரு பாகம் எடுத்துக்கணும், சரிங்களா? 4ல் ஒரு பாகம் எடுத்தோம்னா எனக்கு 6.5 இன்ச்சு வருது. மார்பு சுற்றளவு 6.5. அதை இங்கிருந்து அப்படியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? இங்கே வளைவுலேருந்து ஒரு புள்ளி, மூலையிலேருந்து 1 இன்ச்சு கேப்பில் புள்ளி வச்சுட்டு இப்படி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சுற்றளவு இங்கே பாருங்கள், ஹாம் சுற்றளவு 6 இருக்குது. ஓகேங்களா? இது பெருசாக இருந்ததுன்னா இங்கே பிடிச்சிங்கன்னா சரியாயிடும், சரிங்களா? இதை ஹாம் சுற்றளவு மட்டும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருங்க. பாப்பாவுக்கு 5 இருந்தால் கூட ஓகே தான். 5 இருந்தால் ஓகேனா நம்ம ஹாம் சுற்றளவு இருக்கு இல்லையா, அதில் 4 இன்ச்சாக மாற்றிக்கலாம். 6 இங்கேருந்து சுற்றளவுக்கு இப்படி வச்சோம்னா 5.5 இன்ச்சு வருது. ஓகே, சரியாக இருக்கும். ஓகேங்களா? இது சரியாக இருக்கும், 5.5 இன்ச்சு. இங்கே பாருங்கள், ஹாம் சுற்றளவில் நம்மளை குறைக்கணும்னா ஹாம் கோல் உயரத்துலேருந்து 1 இன்ச்சு ஏற்றிக்கணும், சரிங்களா? 1 இன்ச்சு ஏற்றினா 1 இன்ச்சு குறைஞ்சிடும். 6.5 இன்ச்சு, 6 இருந்தது இல்லைங்களா? இப்போ 1 இன்ச்சு குறைஞ்சி நம்மளுக்கு 5.5 இருக்குது. எக்ஸ்ட்ரா தையலுக்கு 1 இன்ச்சு கேப் விட்டுக்கலாம். இல்லை 1.5 இன்ச்சு கூட கேப் விட்டுக்கோங்க, நம்ம இஷ்டம் தான். நான் 1 இன்ச்சு விட்டுறேன். ஓகேங்களா? பாப்பாவுக்கு இந்த சைடில் கொஞ்சம் 1/2 இன்ச்சு இப்படி கிராஸ் எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஷேப் அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். ஓகே, ஃப்ரண்ட்டு பார்ட்டு பேக் பார்ட்டுக்கு கழுத்து சுற்றி இப்படி வெட்டிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ஐ பீஸ் கொக்கி பீஸ்க்கு வச்சுக்கலாம். நம்ம தைக்கிறப்ப வெட்டி வச்சுக்க போகிறோம். இது பேக் பார்ட்டு ஓப்பன் பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? ஓப்பன் பண்ணிங்கன்னா நான் இப்போ பண்ணலை, நம்ம தச்சு முடிச்சுட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த இருக்கிற துணி வந்து நம்ம ஸ்லீவ் வெட்ட போகிறோம். சரிங்களா? ஸ்லீவுக்கு இந்த துணியை இதை பாருங்கள், இருக்கிற துணி இவ்வளோ தான். இதை வந்து இந்த பாருங்கள், இது ரெண்டாக மடிச்சிருக்கு. நீட்டு வாக்கிலேயே இப்படி ரெண்டாக மடிச்சுக்கிறேன். ஓகே, இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை மேலே இருந்து வச்சுக்கலாம். இப்படி திருப்பி ஓப்பன் கீழே க்ளோசிங் மேலே இருக்குது. பாருங்கள், ஸ்லீவோட ஹைட்டு 4 இன்ச்சு 4.25 இன்ச்சு இருக்குது. இதை அப்படியே ஹைட்டு கொடுத்து நம்ம பஃப் கொடுக்க போகிறோம். அதனால் இருக்கிற பீஸை அப்படியே நீட்டாக வெட்டிக்கிறேன். பாருங்கள், நீட்டுக்கு வந்து 10 இன்ச்சு நீட் இருக்குது. ஓகேங்களா? 4.5 இன்ச்சு உயரம் இருக்குது, கையோட உயரம். இது பஃப் எடுக்கிறப்ப 1 இன்ச்சு குறையும், 3.5 தான் வரும். சின்ன குட்டி பஃப் இல்லையா, சரியாக தான் இருக்கும். ஓகே, மேல் பாடி மேல் பீஸ் வெட்டிக்கலாம், மெயின் கிளாத் வெட்டிக்கலாம். மெயின் கிளாத்தை அதே மாதிரி இப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து பேக் பார்ட்டு, இது வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டு. ஃப்ரண்ட்டு பார்ட்டு க்ளோசிங்கில் இருக்கணும். சரிங்களா? பேக் பார்ட்டு ஓப்பனில் கூட இருக்கலாம். நான் அதனால் இப்படி வைக்கிறேன். துணி பத்தாது இல்லையா, அதனால தான் இப்படி வச்சு வெட்டிக்கலாம். இது ஓப்பன் சைடு. சரிங்களா? இது ஓப்பன் சைடு இருந்துக்கலாம். பேக் பார்ட்டு ஓப்பன் பண்ண போகிறோம், அதனால் ஓப்பன் சைடு. இது வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து க்ளோசிங் சைடு தான் இருக்கும். க்ளோசிங் சைடு வச்சாச்சு. மிச்சம் இருக்கிற கொஞ்சமாக தான் அந்த துணி இருக்குது. இருக்கிற துணி வந்து நம்மளுக்கு பஃபுக்கு தேவை இல்லையா, அதனால் பஃபுக்கு ரெடி பண்ணி இவ்வளோதான் இருக்குது. இந்த இருக்கிற துணியை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். பாருங்கள், இது அப்போவுமே இன்னும் கொஞ்சம் வரலை, கொஞ்சம் இப்படி நவுத்தி வச்சுக்கலாம். ஓகே, இப்படி கரெக்டாக இருக்குது. பாருங்கள், பேக் பார்ட் இப்படி மடிச்சுக்கலாம்.
அவங்க கொடுத்துருக்குற துணி சரியாயிடுச்சு பாருங்கள். இவ்வளோதான் மீந்தது. இது என்ன பண்ணட்டும், அவ்வளோ கரெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பஃப் வைக்கிறதா பத்தாது, கொஞ்சம் நீட் வைக்கிறதா இருந்தாலும் பத்தாது. பாப்பா கொஞ்சம் இன்னும் ரொம்ப குண்டாக இருந்தாலும் பத்திருக்காது. பாப்பா மீடியம் சைஸாக, அதனால் சரியாக போச்சு.
அடுத்ததாக நம்ம ஸ்டிச்சிங் பார்த்துடலாம். ஸ்டிச்சிங்கில் வந்து ஸ்கர்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து வெல்க்ரோ வைக்கிறோம் பாருங்கள். வெல்க்ரோ தான் ஒட்டிக்கோ கட்டிக்கோன்ற மாதிரி அந்த வெல்க்ரோவை ஸ்டிச் பண்ணுறோம் ஸ்கர்ட்டுக்கு. அதில் எதுவும் இல்லாமல் ரெடிமேட் தான் அது, எதுவும் இல்லாமல் இருந்தது. நம்ம வெல்க்ரோ வச்சு ரெடி பண்ணுறோம். பாருங்கள், அப்படியே எடுத்து ஒட்டிக்கலாம். ஒட்டிக்கிட்டுன்னு பாருங்கள், தேவையான சைஸ் கூட அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்குற மாதிரி தான் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். ஓகே, அடுத்தது ஸ்லீவ் தச்சு எடுத்துக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக தச்சு எடுத்துக்கிட்டோம். மேலே படிமான தையல் ஒன்று போட்டுக்கலாம். பாருங்கள், படிமான தையல் போட்ட பிறகு எனக்கு துணி வந்து அந்த மெயின் கிளாத்துக்கு லைன் கிளாத்துக்கு துணி பத்தல. நம்ம மெயின் கிளாத் அளவுக்கு லைனிங் கிளாத் வெட்டிக்கலாம். ரெண்டாக மடித்து இப்போ சென்டர் பண்ணிவிட்டு ஃப்ளீட் வச்சுக்கலாம். ஒரு 4-5 ஃப்ளீட் கொடுக்குறேன். மேலே மட்டும் 4 5 அவ்வளோதான். 5 ஃப்ளீட் வந்திருக்கு. கீழே கொடுக்குற ஃப்ளீட் வந்து ஆப்போசிட்டாக மடித்து வச்சுக்கணும். பாருங்கள், அழகான பஃப் ரெடி ஆயிடுச்சு குட்டி பாப்பாவுக்கு.
இப்போ முன் பக்கத்தை எடுத்துக்கிறோம். முன் பக்கத்தை வந்து மெயின் கிளாத்து கீழே கவுத்து போட்டிருக்கோம். மேல் பக்கமாக லைனிங் வைக்கிறோம், தெரியுதுங்களா? மேல் பக்கமாக லைனிங் வச்சு தேவையான இடத்துல பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணி தைச்சா தான் கொஞ்சம் நம்மளுக்கு துணி நழுவாமல் இருக்கும். நம்ம கரெக்டாக லைன் எடுக்க முடியும், சரிங்களா? நம்ம இந்த மாதிரி கிளாத் லைனிங் கிளாத் தைக்கிறப்ப மோஸ்ட்லி நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அந்த நெக் ஷேப்புக்கு அப்படியே தச்சு எடுத்துகிட்டு வந்துடுறோம். 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டு பாருங்கள், இந்த மாதிரி தச்சு எடுத்துகிட்டு
அப்படியே பாருங்கள், ப்ளவுஸில் வந்து கீழே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் தேய்ச்சிட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு கீழே அப்படியே 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டு நம்மளுக்கு லைன் கிளாத்து தான் மெயினாக பார்க்கணும், சரிங்களா? லைன் கிளாத் தான் நம்ம அளவுக்கு வெட்டியிருக்கோம். பாருங்கள், அந்த பின்னெல்லாம் எடுத்து போட்ட குண்டூஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த நெக்குக்கு நேராக வெட்டி விட்டுக்கணும். அப்போ தான் ஷேப் வரும் நம்மளுக்கு. ஓகே, இங்கே பாருங்கள், அப்படியே திருப்பிக்கலாம். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ப்ளவுஸு, ஸ்டோன் வச்ச ப்ளவுஸ் எல்லாம் கீழே இடுப்புக்கு அந்த மாதிரி தையல் போட்டு திருப்பிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கும் கஷ்டம் இருக்காது, அவங்களுக்கும் இடுப்பில் வந்து அந்த குத்துற ஃபீலிங்ஸ்லாம் இருக்காது. ஓகே, கீழே அந்த இடுப்புக்கும் படிமான தையல் போட்டுக்கிறோம் பாருங்கள். மேலே படிமான தையல் போட்டு எடுத்துகிட்டு அடுத்தது கீழே இடுப்புக்கும் படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஓகே, அழகாக வந்திருக்கு. அடுத்ததாக 2 டாட் பிடிச்சிக்கலாம். இந்த டாட் எதுக்காக பிடிக்கிறேன்னா ஃபிட்டிங்ஸ் உட்காரும், சரியா? முன்னாடி கொஞ்சம் தூக்கிட்டு இல்லாமல் அந்த ஃபிட்னஸ் கொடுக்கும். கண்டிப்பாக பிடிச்சி தான் ஆகணும். ஓகே, ஃப்ரண்ட் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பேக் பார்ட் ரெடி பண்ணலாம். இது பாருங்கள், இது ஒரு சைடு ஜாயினில் இருக்கிறது ஓப்பன் பண்ணிக்கலாம். லைனிங்கும் க்ளோஸில் இருந்தது இல்லையா, நம்ம அதையும் ஓப்பன் பண்ணிட்டோம். அடுத்தது வைக்கும்போதே நம்ம இப்படி ஜோடியாக பார்த்து வச்சுக்கோங்க. ஜோடியாக பார்த்து வச்சுட்டு ஃபின் பண்ணி எடுத்துக்கலாம் நீட்டாக.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் கொடுக்காம பார்த்தீங்களா, லைக்கும் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணிக்கிடுங்க. இங்கே பாருங்கள், டிசி எடுத்துக்கிட்டேன். அந்த நெக்கை அப்படியே வரைஞ்சிக்கிற பாருங்கள். அப்படியே சுற்றி இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுத்துகிட்டு அப்படியே திருப்பிக்க போகிறோம், அவ்வளோதான். நம்ம ஐப்பட்டி கொக்கைப்பட்டிக்கெலாம் தனித்தனியாக பீஸ் எதுவும் கொடுக்கல, சரிங்களா? அந்த வெல்க்ரோ வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம பின்னாடி ஊப்பட்டி ஐப்பட்டி கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த வெல்க்ரோ வச்சு ஒட்டிக்க போகிறோம், சரிங்களா? பாருங்கள், சுற்றி தையல் போட்டு எடுத்துட்டோம். அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே திருப்பிக்கலாம். பாருங்கள், அழகாக அந்த மூளையெல்லாம் நல்லா விரல் கொடுத்து திருப்பிக்கோங்க. ஓகே, ஸோ அப்படியே படிமான தையல் ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், படிமான தையல் போட்டு முடித்து ரெண்டு பீஸும் ரெடி பண்ணி வந்திருக்கு. அடுத்தது அந்த வெல்க்ரோ இருக்கு இல்லையா, அதை ஹைட்டு பார்த்து கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒன்று சொர சொரப்பாக இருக்கும், ஒன்று பஞ்சு மாதிரி இருக்கும், சரிங்களா? பஞ்சு மாதிரி இருக்கிறது ஃபஸ்ட்டு நான் தச்சுக்கிறேன். ஐப்பட்டி தைக்கிற சைடு தைச்சிக்கிறேன், மேல் பக்கமாக வச்சுக்கிறேன். பாருங்கள், கீழே வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட விட்டுடக்கூடாது. ஏன்னா அது வந்து குத்துற மாதிரி இருக்கும். குட்டி பாப்பாவுக்கு நல்லா சேஃப்டியாக தைக்கணும், சரிங்களா? அடுத்தது வந்து இது பாருங்கள், ஊக்குப்பட்டி தைக்கிற சைடு இது உள்ளே வைப்போம் இல்லையா, இது வந்து சொர சொரப்பாக இருக்கிற பகுதி. பஞ்சு மாதிரி இருக்கிறது ஃபஸ்ட்லேயே தைச்சிட்டோம். இது வந்து சொர சொரப்பாக இருக்கிற பகுதி. இது வந்து கொக்கி பட்டிக்கு அடியில் வச்சு தைக்கிறோம். ஓகே, இங்கே பாருங்கள், ஒட்டி விட்டுட்டேன். நல்லா இழுத்தா இழுக்க முடியல, நல்லாயிருக்கு பாருங்கள். அடுத்தபடியே நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டும் பேக் பார்ட்டும் ஜாயின் பண்ணிக்க போகிறோம். ஷோல்டர் தைக்கிறதுக்கு சைடில் தையல் போடாமல் ஃபினிஷ் பண்ணாமல் இருக்குது, அதை ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், மேல் பக்கமாக வச்சு தையல் போடுறேன். சும்மா ஒரு 2 நூல் கணம் அவ்வளோதான் தையல் போடுறேன். தையல் போட்டுட்டு அந்த பிசுறெல்லாம் வெட்டி விட்டுட்டு அப்படியே திருப்பி இப்போ எப்போவுமே ஷோல்ட்ரு பிடிப்போம் இல்லையா, ஷோல்ட்ரு பிடிக்கிற அளவுக்கு 1/2 இன்ச்சு பிடிச்சிக்கிறேன். ஓகே, அடுத்தது ஸ்லீவ் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக சென்ட்ரு பண்ணிக்கோங்க. சென்டர்லேருந்து லைன் பிடிச்சி இப்படி தைச்சிக்கோங்க. இன்ச்சு பை இன்ச்சாக தைச்சிட்டு வாங்க ஃபஸ்ட்டு தையலுக்கு. பாருங்கள், அழகாக வந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவும் தைச்சிக்கலாம். சென்டர்லேருந்து லைன் பிடிக்கணும். நம்மளுக்கு ஷோல்ட்ரு மெயினாக கரெக்டாக சென்டர் அமையணும், சரியா? ஷோல்டருக்கு நேராக அந்த பஃப்பு சென்டர் பாயிண்ட்டும் அமையணும். ஓகே, நம்ம இதை வந்து ஓவர்லாக் பண்ணிட்டு வந்துடலாம். ஸ்லீவ்ஸ் தச்சு முடித்த உடனே ஓவர்லாக் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ சைடு அடிச்சுக்கிறோம். பாப்பாவோட ஸ்லீவு கை சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்துட்டு அந்த சுற்றளவு அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெயிட் பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஸ்ட்ரெயிட் பிடிச்சதும் எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறெல்லாம் வெட்டிட்டோம். இன்னொரு சைடும் அந்த மாதிரி பிடிச்சிட்டு ஃபைனல் லுக் எப்படி இருக்குது பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுறதா இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஒரு லைக் கொடுத்துட்டு போயிடுங்க. ஓகே, ஃபைனல் லுக் பார்க்க போகிறோம். பாருங்கள், அழகாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஃப்ரண்ட்டு சைடு இது அழகாக இருக்குங்க.